கடவுள் ஒரு பக்கம், அந்த கடவுளை கும்பிட்றவங்க இணக்கமாக இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அது அரசியலை தொட்டால் that is unsecular. அந்த இடத்துக்குள்ள வரும்போது அதை கேள்வி கேட்போம். இதுதான் கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அதை நீங்கள் பாகுபாடுபடுத்தாதீங்க. முருகரையும் ஐயப்பனையும் ராமரையும் விநாயகரையும் சண்டை முடிச்சு விடாதீங்க. அதே மாதிரி முருகரையும் ஜீசஸையும் அல்லாவையும் சண்டை முடிச்சு விடாதீங்க. எல்லார கும்பிட்றவங்களும் ஒன்றா இருக்கட்டும், கும்பிடாதவங்க ஒருத்தர் இருந்தாலும் அவனும் ஒன்றா இருக்கட்டும். இதுதான் பிரதர்ஹுட். இதுக்குள்ள ஸ்டேட் தலையிடாத. ஆனால் யார் எதை பண்ணாலும் அதை கவர்ன் பண்ணி இதனால் ஒரு கலவரம், இதனால் ஒரு பிரச்சனை, இதனால் ஒருத்தருக்கு பாதிப்பு வராமல் பார்த்துக்கிறதா ஸ்டேட்டோட வேலை. இதுதான் அரசாங்கத்தோட வேலை. அதை இவங்க கரெக்டாக பண்ணட்டும். நடத்துகிறவங்க யாராக இருந்தாலும் இணக்கத்தோட. கள்ளழகர் ஆற்றுல இறங்குறாரு, அவங்க வர்ற அந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் பாய் வந்து அங்கே எல்லாருக்கும் ஜூஸ் கலந்து கொடுக்குறாரு. அங்கே நிப்பாட்டி அவருக்கு வந்து மாலை போட்டு மரியாதை பண்ணுறாங்க. பார்க்க எப்படி இருக்குது? அதுக்கு தான் நாங்கள் ஆள். இங்கே முருகரை வச்சுக்கிட்டு நீங்கள் விநாயகரையோ ராமரையோ குத்துவீங்கனாலும் நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை. முருகரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தன் வந்து ஜீசஸையோ அல்லாவையோ குத்துவான்னா அதுக்கும் நாங்கள் ஆள் கிடையாது. நீ முருகரை கும்பிடு கும்பிடாத, பிரச்சனை பண்ணாத, அதுக்கு தான் தாவே காலு. தயவுசெய்து அதை இது போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதுதான் செக்குலாரிட்டி, இதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.